சர்க்குரு மூட்டைசாமி பக்தர்களை பணிந்து வணங்கி ஒரு மாத கால இடைவெளிக்கு பிறகு தங்களை சந்திப்பதில் பேருவகை கொண்டு மூட்டைசாமியின் பரிபாசைகளின் விளக்கத்தை பற்றி நாம் சொல்லிக்கொண்டே இருந்தோம். அதனை இப்பொழுது தொடர்கிறோம். ஆயுத பூஜை நன்னாளில் தங்களை சந்திப்பதில், அதாவது சரஸ்வதியின் அருள் கடாட்சம் பெற்றவர்கள் இந்த உலகில் தலை சிறந்தவர்களாக இருந்தார்கள். அதேபோல் நமது சுவாமி அவர்கள்தான் அனைத்துமாய் இருந்தவர்கள். அந்த சரஸ்வதி பூஜை திருநாளில் தங்களை சந்திப்பதில் பெருமகிழ்வு கொள்கிறேன். தொடர்ந்து 2000 ஆண்டு சுவாமி அவர்கள் அந்த இடும்பன் சாலையிலும் மோகன் தோட்டத்திலும் அவர்கள் பக்தர்களோடு அளவலாவிய பரிபாசைகளை பற்றி விளக்க இருக்கின்றேன். ஒரு நாள் நிறைய பக்தர்கள் சாமியை பார்க்க வர்றாங்க. அப்போ ஒரு குரூப்பு சாமிகிட்ட, சாமி எங்களை எப்போ பார்த்தாலும் தோல்வி துரத்திக்கிட்டே இருக்குது சாமி, எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, எந்த காரியம் எடுத்தாலும் தோல்வி, குடும்பத்தில் ஒரு நல்ல காரியம் எடுத்தால் தோல்வி, ஒரு பொது விஷயத்தில் ஊர் மக்கள்கிட்ட ஒரு நல்ல காரியம் எடுத்து நான் முன்னிருந்து செஞ்சால் தோல்வி, தோல்வி தோல்வின்னு எனக்கு வாழ்க்கையே வெறுத்து போச்சு சாமி, அதனால தான் உங்களை பார்க்க வந்தேன். ஏண்டா கிறுக்கு பயலே, தோல்வி உன்னை துரத்துனா நீ ஏன் தோல்வியை பார்த்து பயந்து இதுங்கிற ஓடுற? நீ வெற்றியை நோக்கி ஓடணும் சாமி. தோல்வி உன்னை துரத்துது பற்றியா, அப்போ நீ வெற்றியை நோக்கி ஓடுனா தோல்வி உன்னைய துரத்தாது சாமி அப்படிங்கிறத சொல்கிறாரு. இன்னொரு சமயம், சாமி எங்கிட்ட வந்து இனி ஓடுறதுக்கு தெம்பு இல்லை, சக்தி இல்லை, நான் எல்லா துன்பத்தையும் அனுபவிச்சுட்டேன், இனி நான் போய் சேர வேண்டியதுன்னு புலம்பிக்கிட்டே இருக்கே சாமி, என் பக்தி என்னங்கிறத நீ படி சாமி, உனக்கு சக்தியை நான் கொடுக்குறேன். அதாவது இதில் சாமி அழகான பரிபாசையை பயன்படுத்துகிறார். என்னுடைய பக்தி என்னங்கிறத நீ படிச்சீன்னா உனக்கு சக்தியை நான் கொடுக்குறேங்கிறாரு தோல்வியில் தோல்றவனுக்கு. சாமியுடைய பக்தி என்ன? சாமி வந்து ஓயாமல் நடந்துக்கிட்டே இருப்பார், ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பார், சோம்பேறியாகவே யாரையும் இருக்க விட மாட்டார். நீ சோம்பேறியாக இருக்காத, நீ சுறுசுறுப்பாக உழைச்சிக்கிட்டே இரு, உனக்கு வெற்றியை கொடுக்குறது தான் இதனுடைய அர்த்தம். அதே போல் ஒரு சமயம் இடும்பமலையில் வச்சு சொல்கிறாரு, சாமி கடவுள் யாரையுமே வெறுங்கையோட இந்த உலகத்திற்கு அனுப்பவே இல்லை சாமி, நமக்கு என்ன தேவையோ அதை கொடுத்து தான் சாமி அனுப்புகிறாரு. ஆனால் நம்ம அவர் என்ன கொடுத்துருக்காருங்கிறத தெரிஞ்சுக்கிறதே இல்லை, அதாவது தேடுறதே இல்லை.
அதாவது நீ வெளியிலேயே பொன் பொருள் எல்லாத்தையுமே தேடிக்கிட்டு இருக்க, உனக்குள்ளே உள்ள உன்னை தேடுறத நீ மறந்துட்ட. தேடுனா நீ யார், கடவுள் யார், நான் யார், நானும் நீ யார் யார் அப்படிங்கிறது தெரியும். அதனால் முதல்ல உனக்குள்ளே உன்னை தேடு சாமி, அப்போ கண்டிப்பாக நீ யாருங்கிற உண்மை தெரியும் அப்படிங்கிறத சொல்கிறார். அப்புறம் ஒரு சமயம் இன்னொரு பக்தர் கூட்டத்தை பார்த்து சொல்கிறாரு, சாமி என்னைய தேடி நீங்கள் வந்துட்டீங்கல்ல சாமி, அப்படின்னா நேர்மையாக இருக்கணுங்கடா. உங்ககிட்ட நேர்மை இல்லைன்னா நாம் எப்படி சாமி உன் கணக்கை நேர் பண்ண முடியும்? அதாவது சாமியை தேடி போயிட்டா, சாமியினுடைய அந்த நடவடிக்கைகளை பின்பற்றிட்டா, கொள்கைகளை பின்பற்றிட்டா நம்மள்கிட்ட பொய்மை இருக்கக்கூடாது, நேர்மை இருக்கும். இப்போ சாமிகிட்ட வர்றவங்க நிறைய பேர் என்ன சொன்னாங்க, நம்ம தான் இந்த மூட்டை சாமிகிட்ட போயிட்டோமே, இனிமேல் நம்ம என்ன சொன்னாலும் நம்புவாங்க, நம்ம எப்படி பேசினாலும் எல்லாரும் நம்மளை வந்து ஏற்றுக்குவாங்கன்னு நினைக்கிறாங்க. நம்மள்கிட்ட ஒரு பேச்சு பேசுகிறது, வெளியே போய் ஒரு பேச்சு பேசுகிறது. அதாவது எந்த ஒரு மனுஷனுக்கும் மனசில் ஒன்று வெளியே ஒன்று இருக்கக்கூடாது. இதை வந்து சாமி அழகான உதாரணமாக காட்டுறாரு. ஏண்டே மாரியம்மா பழனிசாமி, இப்போ என்னைய தேடி நீங்கள் வந்தீங்க, உங்களுக்கு நான் நல்லா வழிகாட்டினேன். வழிகாட்டின பிறகு நீங்கள் அதில் நேர்மையை கடைப்பிடிக்கணும்னு சொல்கிறேன். ஆனால் நீங்கள் எங்கிட்ட வந்த பிறகு நேர்மையை கடைப்பிடிக்காமல் அதம்பம் பண்ணிக்கிட்டு பொய் சொல்லிக்கிட்டு எல்லாரையும் ஏமாற்றிக்கிட்டு யார்கிட்டையும் உண்மை பேசாமல் மனசில் ஒன்று வச்சுக்கிட்டு நடந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை முன்னேறவே முன்னேறாது சாமி. நீங்கள் பின்னேறி தான் போகணும். ஒரு குடும்பமும் அப்படித்தான். ஒரு அம்மா இருக்கா, அப்பா இருக்கா, ரெண்டு பிள்ளை இருக்குன்னா அம்மா அப்பா கிட்டையும் அப்பா அம்மா கிட்டையும் உண்மையாக நடக்கணும். இது ரெண்டு பேருக்குள்ளே ஒளிவு மறைவு இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பிள்ளை, அப்போ தான் உன் பிள்ளை நல்லா வரும், வளரும். உங்கள்கிட்டேருந்து வந்த செடி தானே, அது எப்படி இருக்கும்? அதே மாதிரி நீங்கள் மூணு பேரும் நல்லா இருந்தால் நீங்கள் பழகிற ஆளுகளும் சரியான ஆளுகளாக இருப்பாங்க, நீங்களும் சரியான விதத்தில் பழக முடியும். இல்லை நீங்கள் பொய்மையாக இருந்து பழகிற ஆள் நேர்மையாக இருந்தால் உன்னை தூக்கி போட்டு போயிடுவான். நான் அவ்வளவும் பொய்யும் பித்தலாட்டமும் ஃப்ராடும் பண்ணிக்கிட்டு இருக்கான், இவனோட நமக்கு ஏன் பழக்கம்னு. உனக்கு ஒரு நல்ல வழியை நான் காமிச்சிருக்கேன் சாமி, நேர்மைங்கிற வழியை. அந்த வழியை எடுத்து சொல்லும் போது அதை நீ கடைப்பிடிக்கணுமா இல்லையா? பொய்யை பித்தலாட்டம் பண்ணுறதுல என்ன இருக்குது சாமி? ஒன்றுமே கிடையாது. அது கொஞ்ச நாளைக்கு உன்னைய காப்பாற்றுற மாதிரி தெரியும், அப்புறம் அசிங்கப்படுத்தி விட்டு போயிடும். அதனால் என்னைய தேடி வந்த எல்லாருமே நேர்மையை கடைப்பிடிங்க, சரியா அப்படிங்கிறத சொல்கிறார். அதே மாதிரி தம்பி வீட்டில் இருந்துக்கிட்டு சாமி சொல்கிறாரு, மாரியம்மா உப்பு கொண்டா.
கொடுத்ததை அளவு எடுக்காத அப்புறம் கரைக்கிறது எப்படி? எவ்வளவு உப்பு கொண்டாந்துருக்க, எவ்வளவு தேவைப்படும் அப்படிங்கிறத நம்ம அளவு எடுக்கணுமா இல்லையா சாமி? சாமி வருஷம் வேற நிறைய இருக்குது, இனியும் வந்தால் வாங்கி அடுக்கி வை, தீந்தா சொல்லு, கொண்டு வர சொல்லலாம், இருட்டுக்காலம் வர்றதுக்குள்ளே வரணும், அப்புறம் ஓடை நிறைஞ்சா தாங்காது சாமிங்கிறார். இது யாருக்காவது இதனுடைய அர்த்தம் புரியுதா? அதாவது உப்பு கொண்டா அப்படின்னு சாமி சொல்கிறாரு, கொடுத்ததை அளவு எடுக்காமல் இருந்தீன்னா அப்புறம் கரைக்கிறது எப்படி? அதாவது எவ்வளவு கொடுத்தாங்க, யார் என்ன தர்மம் பண்ணாங்க, அவங்க பண்ண தர்மத்துக்கு என்ன விதமான புண்ணியம் கிடைக்குங்கிறத நம்ம கணக்கு பண்ணி வச்சுக்கிட்டோம்னா தர்மமானது கண்டிப்பாக அந்த புண்ணியத்துக்கு ஏற்ப பலனை தரும். அப்படி நம்ம தர்மத்தை கணக்கு பண்ணி பண்ணாலே பலன் தரும். அப்போ கணக்கு பண்ணாத தர்மத்துக்கு எவ்வளவு பெரிய பலன்? அதே மாதிரி ஓடை நிறைஞ்சு போச்சு, ஓடை நிறைஞ்சு தண்ணி ஓடுதுன்னா அப்போ என்ன பண்ண, நீ நிறைய சம்பாரிச்சிட்ட, உங்கள்கிட்ட புண்ணியமும் நிறைய சேர்ந்துருச்சு, இப்போ வர்றவங்களுக்கு அதை திறந்து கதவை திறந்து வச்சு தர்மம் பண்ணி அனுப்பணும் சாமி அப்படிங்கிறதையும் சாமி ரொம்ப விமர்சையாக சொல்கிறாரு. அப்புறம் இன்னொரு சமயம் ஒரு சில பக்தரை பார்த்து சொல்கிறார், அடேய் கையை கெட்டியாக பிடிச்சிக்கடா சாமி, விட்டுறாமல் பிடிச்சிக்க, கெட்டியாக பிடிச்சிக்கிட்டா உனக்கு என்றைக்குமே பிரச்சனை இல்லை சாமி. ஆனால் கெட்டியாக பிடிக்கலைன்னு வச்சுக்க எல்லாமே உனக்கு பிரச்சனை தான். அதனால் கெட்டியாக பிடிச்சிக்க சாமி என் கையை அப்படின்னு நம்பிக்கை தர்றார். அதே மாதிரி இன்னும் ஒரு சில சமயம் சாமி சில பக்தர்களை பார்த்து சொல்கிறாரு, நான் கொடுக்கறத தக்க வச்சுக்கணும்டா சாமி, தொலைச்சி போட்டு இங்கே வந்து நின்னா நான் என்ன செய்ய முடியும், நீ தான் சூதனமாக இருக்கணும். நான் கொடுக்கறத தக்க வச்சுக்கணும்டா சாமி, தொலைச்சி போட்டு இங்கே வந்து நின்னா நான் என்ன செய்ய முடியும், நீ தான் சூதனமாக இருக்கணுங்கிறார். அதாவது சாமி நிறைய பக்தர்களுக்கு அவர்களுடைய உணர்வை, அவர்களுடைய ஏழ்மையை, அவர்களுடைய துன்பத்தை போக்க நேரிலே போகிறார். நான் நேரிலே போகிறேங்கிறத சொல்கிறார். அது எப்படி போவார்? நீங்கள் பழகின ஆள் வடிவத்திலேயோ, குரு வடிவத்திலேயோ, உங்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரர் வடிவத்திலேயோ, உங்களுக்கு தெரிஞ்சவங்க வடிவத்திலேயோ போய் உங்களை நல்வழிப்படுத்திக்கிட்டே போவார். அப்போ அப்படி நல்வழிப்படுத்திக்கிட்டே போகும்போது அவர்கிட்டே நீங்கள் பொய் சொன்னால் அவர் எப்படி உங்களை காப்பாற்றுவார்? பொய், பித்தலாட்டம், பிராடு புள்ள அவர்கிட்டே பண்ணால் ஒரு குடும்பத்தை காப்பாற்றணுன்னா சாமி அந்த குடும்பத்தில் ஒருத்தராக மாறி நிற்கிறார். அந்த குடும்பத்தை காப்பாற்றணும். மாறி நிற்கிற சாமியை ஏமாற்றணும்னு நினச்சிக்கிட்டு அவர்கிட்ட பொய் சொல்லி ஃப்ராடு பண்ணி பித்தலாட்டம் பண்ணி நீனா ஒரு செயலை செஞ்சினா உனக்கு வென தானாக தேடி வருதுன்னு அர்த்தம். அதனால் நீ தான் அதை புரிஞ்சுக்கிட்டு சூதனமாக நடக்கணுங்கிறத சொல்லாமல் சொல்கிறார்.
அப்புறம் இன்னொரு சமயம், நிதானமாக இருந்தாலும் நிம்மதி இல்லை. ஏன் சாமி, ஏன் நிம்மதி இல்லாமல் போகுது? நீ நிதானமாக தானே இருக்க, உன் மனசுக்குள்ளே வேற ஒரு கல்லை இருக்குது சாமி. நிதானமாக இருக்கிற மாதிரி நடிக்கிற கல்லை வேற ஒன்று இருக்குது. நீ நிதானமாக இருந்தீன்னா நான் இருக்கேன் ஏன் கவலைப்படணுங்கிற எண்ணம் உனக்கு வந்துடும். ஆனால் அந்த எண்ணம் உனக்கு வரல இல்லை. அப்போ கள்ளம் பறஞ்சு அப்படின்னு சொல்கிற மாதிரி கள்ளத்தனமான அந்த எண்ணத்தை நீ விட்டுரு சாமிங்கிறார். அப்புறம் இன்னொரு சமயம் அந்த மோகன் தோட்டத்தில் வச்சு ரெண்டாவது சாலையில் வச்சு சொல்கிறார் அந்த கேணிக்கிட்ட, உன் வாழ்க்கையில் சாமி நான் தீபத்தை ஏற்றிட்டேன், இனி உன் வாழ்வு பிரகாசமாக இருக்கும், சகல சௌபாக்கியங்களும் உனக்கு கிடைக்கும். நான் தீபத்தை ஏற்றி ரொம்ப நாள் ஆச்சு, சகல சௌபாக்கியம் உனக்கு கிடைக்கும், உனக்கு நீ நினைக்கிறதெல்லாம் நடக்கும். ஆனால் அதே சமயம் நீ யாரையும் ஏமாத்தாமல் நேர்மையாக வாழணும் அப்படிங்கிறத சொல்கிறார். அப்புறம் ஒரு சில பக்தர்களை பார்த்து சொல்கிறாரு, ரொம்ப விசேஷமாக வழி நடத்தணும்னு நினைக்கிறியா சாமி? விசேஷத்தில் சாமி வேஷமே இருக்குது, எல்லாம் பாடுபட்டவங்க காகிதம் சாமி, ரொம்ப பக்குவமாக பயன்படுத்தணும். ஒரு சில பக்தர்கள் வர்றாங்க, அவங்கள்ட்ட காகிதங்களை வாங்க சொல்லி சாமி ஒரு அன்னதானம் நடத்துகிறாரு. அன்னதானத்தில் வடை பாயாசத்தோடு சாப்பாடு போடப்படுது. இப்போ வந்தவங்கெல்லாம் சொல்லி நினைக்கிறாங்க, பரவாயில்லையே சாமி கிட்ட வந்தோம்னா எந்த நேரமும் சாப்பாடு கிடைக்குது, அதில் வடை பாயாசத்தோட என்ன விசேஷம்னே தெரியலையேன்னு நினைக்கிறாங்க. ஆனால் சாமி அதுதான் சொல்கிறாரு, ரொம்ப விசேஷமாக எல்லாரையும் வழி நடத்தணும்னு நினைக்கிறியா சாமி? விசேஷத்தெலாம் சாமி வேஷம் இருக்குது. இப்போ நான் வேஷம் போடுறேன்னு வச்சுக்கோங்க, அது உங்களுக்கு தெரியுமா? இது எல்லாம் பாடுபட்ட உழைச்சவன் காகிதம் சாமி, உழைக்காதவன் காகிதம் இல்லை, உழைச்சவன் பணம். ரொம்ப பக்குவமாக பயன்படுத்தணும், அதனால தான் அன்னதானம் பண்ணுறேன், தெரிஞ்சுக்க அப்படிங்கிறத சொல்கிறார். அப்புறம் ஒரு சமயம் நம்ம புண்ணியத்தை பற்றி சொல்கிறார். சாமி, நீ செஞ்ச புண்ணியம் மட்டும்தான் உன் வாரிசுகளை வளப்படுத்தும், நீ செஞ்ச பாவம் உன் வாரிசுகளை ரொம்ப சிரமப்படுத்தும். நீ புண்ணியம் செஞ்சவனா புண்ணியம் செய்யாதவனா அப்படிங்கிறது உன் வாரிசு ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை இது நடக்கிறத வச்சே நீ தெரிஞ்சுக்கலாம் சாமி. நீ புண்ணியம் பண்ணவனா அவள் ஏன் தப்பு பண்ணுறா? நீ புண்ணியம் பண்ணாமல் தப்பான செயல்களை அவளுக்கு செஞ்சு வச்சுருப்ப, அதனால தான் அவள் தப்பு பண்ணுறா. அவன் ஏன் தப்பு பண்ணுறா? அதே காரணம்தான் சாமி. நல்ல அன்பை ஒருத்தன் உயிரை கொடுத்து உயிருக்கு மேலே அந்த அன்பை நினச்சி தம் மூல தேகத்திலேருந்து கொடுத்து அதனுடைய ஆதாரமாக விளங்குறான். அப்போ அப்படிப்பட்ட அன்புக்கு நம்ம தலை வணங்கி நடக்கணும் சாமி. அந்த அன்பையே புறந்தள்ளிட்டா அப்புறம் என்ன சாமி கிடைக்கும்? அதனால் நீங்கள் என்றைக்குமே அந்த அன்புக்கு கட்டுப்பட்டு நடக்கணும். இப்போ உங்களோட பூர்வ ஜென்மத்தோட சாபங்கள் மற்றும் உங்களுடைய கர்மாக்கள் இது அனைத்தையுமே உங்கள் வாழ்க்கையிலிருந்து விலகி நீ இழந்ததை உன்னிடம் சேர்த்து சந்தோஷமாக நிம்மதியாக வாழ வைக்க நான் உனக்கு குருவாக வந்திருக்கேன். ஆனால் நீ அதை புரிஞ்சிக்காம எங்கிட்டையே பொய் பேசி திரியிறியே சாமி. அப்புறம் உன் பூர்வ ஜென்மத்தோட பாவம் எப்படி சாமி உன்னை விட்டு போகும்? போவே போகாது சாமி. அதை விட்டுவிட்டு இங்கே வந்து விழுந்து கிடக்கமே சாமி, ஏன்னு ஏதுன்னு கேட்கலையே, இதனால நமக்கு என்ன பிரயோஜனம் நினைக்கிறியே சாமி? இங்கே வந்து நானா உன்னை விழுக சொன்னேன், நீ வந்த உனக்கு நல்ல வழி காட்டுறேன். இப்போ மலை மேலே இருக்க பழனியாண்டி உன்னை கூப்பிடுவானா? நீ அவனை போய் பார்த்துட்டா உன் பிரச்சனை சரியாயிருமா? அதெல்லாம் ஆகாது சாமி. ஆனால் இந்த காட்டில் இருக்க இந்த மூட்டையாண்டி கண்டிப்பாக உன்னை நல்வழிப்படுத்துவேன். அதை முதல்ல நீ புரிஞ்சுக்க. அதே மாதிரி உன்னை வீழ்த்த நினைப்பவன் தோற்றுப்பவன் சாமி, கவலைப்படாத. அப்போ தான் உனக்கு தெரியும், இதை நான் இருக்கேன், சாமியை முழுமையாக நம்பி வந்துட்டோம்னா சாமி எல்லாம் பார்த்துக்குவார் அப்படிங்கிறது உனக்கு தெரியும். அதையும் கவனமாக இருக்கணும் சாமி. எவ்வளவு ஆட்டம் போட்டாலும் நம்ம நோட்டமிட்டு கொண்டிருக்கும் விதிக்கு எல்லாமே தெரியும். அடங்கும் நாள் இவன் அடங்கும் நாள் தொலைவில் இல்லம் என்பது. அதே போல் நீ எவ்வளவு ஆட்டம் போட்டுட்டு எங்கிட்ட வந்து நல்லவனா நடித்தாலும் எனக்கு எல்லாமே தெரியும் சாமி. நீ பொய் சொல்கிறவனா, உண்மை சொல்கிறவனா, நல்லவனா, நல்லது செய்கிறவனா, கெட்டது செய்கிறவனா அப்படிங்கிறது எனக்கு தெரியும் சாமி. அதே மாதிரி ஒரு சில பேர் ஆக்ரோஷப்பட்டு சாமிகிட்ட வர்றாங்களா, அவங்கள பார்த்து சொல்கிறாரு, அமைதியாக இரு சாமி, ஆக்ரோஷமே படாத, நிதானமாக செயல்படு சாமி, 5-6 நாள் அமைதியாக இரு சாமி, எல்லாம் ஆண்டவன் நடத்துகிறான், நான் பார்த்துக்கிறேன் சாமி, அவன் காட்டுற பாதையில் போகிறது மட்டும்தான் உன் வேலை, அதை விட்டு விட்டு புலம்பிக்கிட்டே இருக்காத சாமி அப்படிங்கிறார். அதுக்கப்புறம் இன்னொரு சமயம் சொல்கிறார், மனசில் ஃபுல்லாக அழுக்க வச்சுக்கிட்டு தனக்கங்கிட்ட வந்து கிடக்குங்க, உங்கள் கர்மாவை அதுக்காண்டி நான் நீக்கப்படுவேனா சாமி?
தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவிக்கணும். உப்பை தின்னவன் தண்ணி குடிக்கணும். உப்பை தின்னுபிட்டியில அப்போ நீ தண்ணி குடிச்சு தான் ஆகணும் சாமி. தப்பு செஞ்சிட்டீல அப்போ நீ தண்டனையை அனுபவிக்கணும் சாமி. அதை விட்டுட்டு மூட்டை சாமி என்னைய காப்பாற்றலையே காப்பாற்றலையே காப்பாற்றலையேன்னு சொன்னால் எப்படி சாமி? தினமும் நீ கொஞ்ச நேரம் நிம்மதியாக அமர்ந்து உனக்குள்ள உன்னை தேடு சாமி. கண்டிப்பாக நீ யாருங்கிறது உனக்கு புரியும். நீ வருத்தப்பட்டுக்கிட்டு நம்ம தப்பு பண்ணிட்டோமே தப்பு பண்ணிட்டோமேன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு நீ வீணாக செலவு பண்ணுற நேரத்தை கண்டிப்பாக நம்ம இனிமேல் தப்பு பண்ண மாட்டோம்னு வழிபாட்டுக்கு செலவு செய்ய, நிச்சயம் உனக்கு நல்ல பலன் கிடைக்கும் என்று சொல்கிறார். இந்த பாகத்தை இத்துடன் முடித்துக்கொண்டு மீண்டும் அடுத்த பாகத்தில் தங்களை சந்திக்கலாம் என்று நன்றி கூறி விடைபெறுவது பூர்ணிமா. நன்றி, வணக்கம்.
நான் காசு.